என்று திருப்பரங்குன்றம் மலையை குறிவைத்து RSS, Hindu முன்னணி, பாஜக போன்ற அமைப்புகள் மதவெறியை மூலமாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மிக தீய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். ஆகவே அந்த தீய நடவடிக்கைக்கு மக்கள் இரையாகிவிடக் கூடாது. பிரிட்டிஷ் அதிகாரத்திற்கு முன்பாகவே இதே திருப்பரங்குன்றம் மலை என்பது இருந்தது. மேலே திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கிறது, முருகன் மலை இருக்கிறது, காசி விஸ்வநாதர் அருகிலேயே தர்கா, இதெல்லாம் பன்னெடுங்காலமாக இருந்து வரக்கூடிய வழிபாட்டு தலங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ RSS Hindu முன்னணி அமைப்புல இருந்துதான் இதை பிரச்சனையாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் பல்வேறு மதங்கள்ல இருக்காங்க, பல்வேறு சாதிகள்ல இருக்காங்க. எப்பவும் போல சகோதர உணர்வோடு அவங்க அன்றாட வாழ்க்கைக்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களை தங்களுடைய சுயநலனுக்காக பாஜக 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து பிரிப்பதற்கும் பிளவுபடுத்துவதற்கும் மதவெறியை கொண்டு போவதற்குமான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அதை கண்டித்தும் நாம மக்கள் எப்பவும் போல ஒற்றுமையாக இருக்கணும் என்ற உணர்வோடு அதை வலியுறுத்தி ஜனநாயக mathar sangam நடைபயண பிரச்சாரத்தை நாங்கள் துவங்க இருக்கிறோம். இது மக்கள் ஒற்றுமையை மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலை இல்லாத பிரச்சனையை நாங்கள் மையமாக வச்சிருக்கிறோம். Madurai புறநகர் மாநகர் பகுதிகளில் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு எந்த ஒரு தொழிற்சாலையும் கட்டி கொடுக்கல. எய்ம்ஸுக்கே பலமுறை போராடி இப்பதான் ஒற்றை செங்கல்ல தூக்கிட்டு திரியிறாங்க. ஆகவே இங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை கூட அவங்க கைவிட்டுட்டாங்க, அறிவிச்சதையே கைவிட்டுட்டாங்க. ஏகப்பட்ட வளர்ச்சி திட்டங்களை முடக்கி ஒன்றிய பாஜக அரசு வச்சிருக்கு. ஆகவே இதுக்கு மத்தியில் ஆரவள்ளி மலையை சூறையாடுவதற்கு அதானி கும்பலோட இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. அதை எதிர்த்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஆரவள்ளி மலையை சுற்றி போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த போராட்டங்களை திசை திருப்புவதற்காக திருப்பரங்குன்றத்தையும் பாஜக இன்னைக்கு கையில் எடுக்கிறது. அதற்கு இரையாகிவிடக் கூடாது, நாம் ஒற்றுமையை வலியுறுத்துவோம் என்ற முறையில் இந்த நடைபயணத்தை ஜனநாயக mathar sangam துவக்கி இருக்கிறோம்.
மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி, மதச்சார்பின்மையை வலியுறுத்தி இந்த பிரச்சார நடைபயணம் என்பது தொடங்குறோம். சமீப காலமாக bjp, RSS, Hindutva, Sangh பரிவார கும்பல்கள் திருப்பரங்குன்றத்தை குறிவைத்து இன்றைக்கு ஒரு மதவெறி பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக thiruparankundram Madurai சுற்றி இந்த மதவெறி மத வெறுப்பு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் என்பது பாஜகவினுடைய அரசியல் ஆதாயத்திற்காக நடத்தப்படுவது. மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும். Madurai நகரம் என்பது கோவில் நகரமாக, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் நகரமாக, ஆண்டாண்டு காலமாக இந்து இஸ்லாமிய மக்களுடைய ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய ஒரு நகரமாக இந்த நகரம் என்பது இருக்கிறது. இந்த நகரத்தின் அடையாளம் என்பது கோபுரமும் கள்ளழகரும் இந்து இஸ்லாமிய மக்களும் இணைந்து இருப்பதுதான் இந்த நகரத்தினுடைய அடையாளமாக பன்னெடுங்காலமாக இருக்கிறது. அந்த அடையாளத்தை தகர்க்க நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு madurai மண்ணிலே இடமில்லை என்று கூறும் விதமாக ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இந்த நடைபயணத்தை நாங்கள் துவக்க இருக்கிறோம். நிச்சயம் madurai மக்கள் ஒற்றுமையை நிரூபிக்கும் மண் என்பதை தொடர்ந்து தொடர்ச்சியாக அதை வலியுறுத்துவோம் என்று சொல்லி இந்த பிரச்சார நடைபயணத்தை துவக்க.
தமிழ்நாட்டுல madurai மாவட்டத்துல thiruparankundram பகுதியில கடந்த பல நூற்றாண்டு காலமாக முருகன் கோவில் என்பது இருந்து வருது. அறுபடை வீடுகள்ல முதல் வீடானது thiruparankundram முருகன் கோவில் தான். இந்த கோவில்ல வந்து முருகன் கீழே இருப்பாரு, அதுக்கு மலைக்கு மேல காசி விஸ்வநாதன் இருப்பாரு, அதுக்கு பக்கத்துல வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து சிக்கந்தர் தர்கா வந்து இருக்கும். தொடர்ந்து அந்த பகுதியில madurai யில வந்து இந்த தெய்வத்தை வழிபடுறது என்பது தொடர்ந்து பழங்காலம் தொட்டு இருந்து வருது. கீழே முருகனை கும்பிட வர்ற மக்கள் வந்து மேல போய் காசி விஸ்வநாதனையும் கும்பிட்டு பக்கத்துல இருக்கிற சிக்கந்தர் தர்காவையும் வழிபட்டுட்டு தான் வருவாங்க. சிக்கந்தர் தர்காவை வழிபட்டு பல பெண்கள் வந்து இந்து பெண்களே வந்து நேர்த்திக்கடன் நேர்ந்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் வந்து இங்க வந்து மொட்டை போட்டு கெடா வெட்டுறேன் அப்படின்லாம் வந்து நேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு வந்த பழக்க வழக்கங்கள் தான் madurai யில தொடர்ந்து இருந்தது. இன்றைக்கு bjp RSS வந்து தொடர்ந்து thiruparankundram பகுதியில மதவெறி கலவரத்தை உருவாக்குவதற்கான திட்டமிடுதலை ஏற்பாடை அவங்க வந்து தொடர்ந்து செய்துகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுகிற பொழுது நாங்க போய் மலை உச்சியில தீபம் ஏத்த போறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க முன்வைப்பாங்க. காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து மேல போக விடாம தடுத்து நிறுத்துவாங்க. இந்த முறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த madurai உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல வழக்கு தொடுத்து அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி வந்து gr swaminathan என்கிற நீதிபதி RSS கருத்துடைய bjp நீதிபதியாக இருக்கிறதுனால வந்து அவர் இந்த வழக்கை எடுத்து கார்த்திகை தீபத்தை கார்த்திகை திருவிழா அன்னைக்கு தீபத்துல வந்து அந்த தீபம் ஏற்கனவே ஏத்துகிற தீப தூணுல வந்து அவங்க தீபம் ஏத்துனதுக்கு பிறகு அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து மறுநாள் வந்து நீங்க வந்து எல்லக்கல்லுல போய் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னதுனால தொடர்ந்து இந்த பகுதியில வந்து bjp RSS வந்து கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. தினந்தோறும் thiruparankundram பகுதியில ஒரு பதட்டமான சூழலையே வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மக்கள் சொல்றாங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே தூண்டி விட்டு சில பேரை பேச வைக்கிறதுக்கான ஏற்பாடு என்பது இருக்குது. ஆனா இந்த பகுதியில மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி மக்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது. அந்த அடிப்படையில ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி மத நல்லிணக்கத்தை பேணி காப்பதற்கான ஒரு நடைபயணத்தை நாங்கள் இன்னைக்கு துவக்கி இருக்கிறோம்.
உங்களுடைய பேரணிக்கு அனுமதி மறுப்புன்னு ஒரு கருத்து வச்சிருந்தாங்க, அது உண்மைதான்?
எங்களுடைய பேரணிக்கு மொத்தத்துல thiruparakundram பகுதியில எந்த இயக்கமும் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால அனுமதி மறுப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க. நாங்க ஆனா வந்து தடையை மீறி நாங்க வந்து இப்ப நடைபயணத்தை நாங்க நடத்துவோம்னு காவல்துறையிட்டையும் சொல்லியிருக்கிறோம்.
thiruparankundram இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றத்துல தொடர்ச்சியா மத ரீதியான பிரச்சனைகளை இந்து முன்னணி அமைப்பினர் வந்து தொடர்ச்சியா எடுத்துட்டே இருக்காங்க. அதுல ஒரு பகுதியா கார்த்திகை தீபத்தை ஒட்டி அதை தொடர்ச்சியா ஒரு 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 மாத காலமா மக்களை வந்து செயல்பட விடாம வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்ற மக்களே வந்து ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்ற மனநிலைமைக்கு உள்ளாயிட்டாங்க. இதுக்கு எதிராக தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த நடைபயணம் நடத்தலாம்னு இருந்தோம். நம்ம ஒன்றும் வந்து இந்துவை சப்போர்ட் பண்ணியோ முஸ்லீமை சப்போர்ட் பண்ணியோ கிறிஸ்டியனை சப்போர்ட் பண்ணியோ வந்தவங்க இல்லை. நம்ம எல்லாமே இங்க கூடியிருக்க எல்லாமே மனுஷங்க தான் அப்படின்ற அடிப்படையில தான் நிக்கிறோம். bjp அரசும் சரி இந்து முன்னணி கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா மக்களை வந்து பொய்யான கருத்துக்களை பரப்பி கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம இங்கதான் விளக்கேத்தணும் அப்படின்ற மாதிரி பொய்யான கருத்தை பரப்பி இதை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து யாருமே அது துணை போகவே இல்லை, இப்ப வரைக்குமே துணை போகவே இல்லை. அவங்களுக்கு தேவை எங்களோட வாழ்வாதாரத்தை நார்மலா ஆக்கணும், எங்க நார்மல் லைஃபை வாழ விடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு mathar sangam இன்னைக்கு இங்க கூட்டியிருக்கோம். ஏதோ வந்து இந்த மதத்தை சப்போர்ட் பண்ணி அந்த மதத்தை சப்போர்ட் பண்ணலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் நாங்க எல்லாமே மனுஷங்க தான், எங்கெல்லாம் வாழ விடுங்க அப்படின்றக்காண்டி தான் மக்கள்லாம் ஒற்றுமையா இருப்போம். ஒரு நல்ல கருத்தை பரப்புறதுக்கு தான் நாங்க இங்க வந்து கூடியிருக்கோம் அப்படின்னு.
காவல்துறை அவர்கள் வந்து உங்களுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க, ஏன் அதனால?
காவல்துறையை இங்க திருப்பரங்குன்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். எனக்கு தெரிஞ்சு திருப்பரங்குன்றத்தை ஜனநாயக முறையில நடக்கக்கூடிய எந்த விஷயத்துக்குமே இந்த காவல்துறை அனுமதி கொடுக்கறதே கிடையாது. எதெல்லாம் ஜனநாயகமற்ற முறையில் நடக்குதோ, கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் நடக்குதோ அந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த திருப்பரங்குன்ற காவல்துறை அனுமதி தருது. அது அப்பட்டமான விஷயம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். திருப்பரங்குன்ற காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா மக்களோட கருத்தை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையா இருக்கணும். அது தொடர்ச்சி அதை செய்யறதே கிடையாது. அதே தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு. நாங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த நடைபயணத்துக்கான பர்மிஷனை வந்து கேட்டு அனுமதி கொடுத்திருந்தோம். ஆனா நேற்று நைட்டு தான் வந்து கேன்சல் பண்ணி அவங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டு போறாங்க. நாங்க நினைச்சிருந்தா எங்களால கலவரம் பண்ண முடியும். எங்களோட நோக்கம் அது கிடையாது. நாங்க மத்த அமைப்புகள் மாதிரி கலவரம் பண்றதுக்கு நோக்கம் கிடையாது. நாங்க மக்கள் எல்லாம் அமைதியான முறையில சந்திக்கிறதுக்கான ஒரு வேலை தான் பாக்குறோம்.
காவல்துறைன்னு சொன்னீங்க, கடந்த காலங்களில் பாஜக செய்த அந்த சூழ்ச்சிகளை வந்து தடுத்து நிறுத்தினாங்களா? 140 நாள் தடை போட்டிருந்தாங்க, எச் ராஜாவை வந்து கைது பண்ணியிருந்தாங்க, கஸ்தூரி அவர்கள் கூட கைது பண்ண கூட நம்ம பார்க்க முடியுது. அப்படி அவங்க செயல்பாடு சரியில்லை நம்ம சொல்ல முடியாது.
ஆனா அதெல்லாம் ஒரு சின்ன கண் துடைப்பு தானே. நீங்க வந்து சின்னதா அவங்கள வந்து சும்மா சின்னதான முறையில தான் அவங்க மீதான நடவடிக்கை எடுக்குது. அவங்க கலவரம் பண்ற வரைக்கும் நீங்க வந்து பண்ண விட்டுட்டு நீங்க வந்து அவங்களை கைது பண்றதே ஒரு செய்தி தான். இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் போராடினாரு, அவரை கைது பண்றதே ஒரு செய்தி தானே. அதை செய்தி ஆக்குறதுக்கான வேலை தான் அதை பாத்துக்கிட்டு இருக்குதான் ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, எனக்கு தமிழ்நாடு காவல்துறையை தாண்டி திருப்பரங்குன்ற காவல்துறை வந்து ரொம்ப மோசமான முறையில தான் இருக்கு.
ஏன், எதனால?
ஏன்னா நீங்க பாருங்க, அந்த இன்ஸ்பெக்டர் செருப்பு கூட போட மாட்டாங்க.
ஒரு இன்ஸ்பெக்டருக்கான madurai வீரன், அவர் யூனிஃபார்முக்கான ஒரு செட்டப் கூட கிடையாது.
பேரு அவங்க பேரு?
அவர் யூனிஃபார்மா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல கூட யூனிஃபார்மா இல்லைன்னா நம்ம அவ்வளவு பேச்சு பேசுவோம். ஆனா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்காரு. அவர் ஒரு ஷூ கூட போடாம தான் இந்த திருப்பரங்குன்றத்துல வள வராரு. தொடர்ச்சியா மாணவர்களா இருக்கட்டும் சரி, வாலிபர்களா இருக்கட்டும் சரி, மத்த விவசாயிகள் எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு போராட்டத்துக்குமே இங்க அனுமதியே கொடுக்கறது கிடையாது. இந்த இஷ்யூக்கு முன்னாடில இருந்து அவங்க அனுமதி கொடுக்கறது இல்லை அப்படின்றது அப்பட்டமான ஒரு உண்மைதான். அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட மாணவர்கள் சங்கத்தின் சார்பா அவங்க மாநாட்டுக்கு ஜோதி எடுக்கிற நிகழ்ச்சி தியாகராஜ காலேஜ்ல வச்சிருந்தாங்க. அதுக்கு கூட அந்த காவல்துறை அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்ற தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டே தான் இருக்கு இந்த திருப்பரங்குன்ற காவல்துறை.
இப்ப இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை அந்த பேரணியில வந்து உள்ளூர் மக்கள் வந்து கலந்துக்கிற மாதிரி இருந்தாங்க. அவங்க தடுத்து நிறுத்துறதுக்கான வேலைகள் வந்து பண்றாங்கன்றாங்களே.
ஆமா, நீங்க பாருங்க, இங்க பாருங்க, எத்தனை எத்தனை வேன் இருக்கு, இங்க மக்கள் கூடுற இடத்துல எவ்வளவு போலீஸ் இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப திட்டமிட்டு ஒரு அதிகார தோரணையை காட்டிட்டா மக்கள் பயந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த காவல்துறைக்கு இருக்கு. அப்ப இப்ப மைக் செட் கூட இருந்தாரு. நீங்க வந்து நீங்க மிரட்டணும்னா எங்களை மிரட்டுங்க, நாங்க அதுக்கு பயப்பட மாட்டோம். அப்ப இந்த அதிகாரத்தை எதன் மூலமா பயன்படுத்துறாங்கன்னா, அந்த மைக் செட் போறவனை மிரட்டினா சரியாயிரும், அதே மாதிரி அவன் உன்னை எஃப்ஐஆர் போட்டா நான் சரி போட்டுருவேன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க இயல்பாவே அவங்க வந்து பின்வாங்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு என்னன்னா இப்ப கூட வந்து தீபம் ஏத்துனா என்ன ஏத்தலன்னா என்ன அப்படின்ற மனநிலைமை தான் இருக்கு. ஏன்னா எங்களை வாழ விடுங்க அப்படின்னு அந்த மக்கள் இருக்காங்க. அப்ப அந்த மக்களோட மனநிலைமைய இந்த பக்கமும் வாழ விடாம அந்த பக்கமும் வாழ விடாம சீரழிக்கிற வேலைய bjp அரசாங்கத்தோட சேர்ந்து காவல்துறையும் பண்ணுது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, பாதுகாப்பு கொடுக்குறது எங்களுடைய வேலை, நீங்க ஏன் அவங்கள மாதிரி பண்ணணும், நீங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகலாம்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல,
இல்ல இப்ப நாங்க வந்து என்ன பண்றோம், நாங்க எந்த ஒரு கலவரமே பண்ணல, அமைதியான முறையில நடக்க போறோம். நாங்க எழுதிருக்கக்கூடிய நாங்க மக்கள், நீங்க எங்க நோட்டீஸை வேணா வாங்கி பாருங்க, எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்துற வகையில அது இருக்காது, எந்த ஒரு மனுஷனையும் புண்படுத்துற வகையில இருக்காது. எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நோட்டீஸ் கொடுக்க போறோம். அந்த நோட்டீஸ் நடந்துகிட்டே நோட்டீஸ் கொடுக்க போறதுக்கு காவல்துறைக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னு தெரியல. நீங்க இவ்வளவு போலீஸ் இருக்காங்க, இவ்வளவு போலீஸ் இருக்காங்க, இவங்களை மீறி நாங்க என்ன பண்ணிட முடியும்?
தடுத்து நிறுத்துறாங்களா? இப்ப உங்களுக்கு தெரியும்,
கலவரம் பண்ணா சும்மா விட்டுருவாங்க. எங்களுக்கு கலவரம் பண்றது எங்களோட நோக்கமே கிடையாது.
இந்த காவல்துறைன்றது வந்து முதலமைச்சர் அவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய காவல்துறையிலேயே அந்த அரசுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
என்னதான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுல இருந்தாலும் மேல மத்திய அரசாங்கம்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல, அதை தாண்டி ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
ஓ.